யோ தாத்தா, என்னையா இப்படி மாஸ் காட்டுற? சத்தியமாக உங்கள்கிட்ட இது எதிர்பார்க்கவே இல்லையா. என்ன விஷயம்னா, டியூட் படத்துலேருந்து இப்போ ரீசெண்டாக ஒரு சிங்கிள் ரிலீஸ் ஆகி ஒரு பயங்கர வரவேற்பு ஆடியன்ஸ் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு.
கலையவ கலையவ அழகிய நிலவ நிழலிலும் ஜொலி.
இந்த பாட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒருத்தர் இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா பாடியிருக்காரு. பாட்டு ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் காமெடி தான் பண்ண போகிறான்னு நினச்சி நான் பார்த்துருந்தேன். கீழே அப்படியே பார்த்தா ஜூம் பண்ணி பார்த்தா பிரதீப் ரங்கநாதனே இந்த வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணியிருக்காரு. ஸோ நல்லா பாடியிருப்பாருன்னு நினச்சேங்க. நான் நினச்சதை விட வந்து பார்த்தீங்கன்னா இவர் ரொம்ப அழகாக பாடியிருக்காரு. இன்ஃபேக்ட் அந்த ஒரிஜினல் சாங்குக்கே டஃப் கொடுக்குற மாதிரி இவ்வளோ அவ்வளோ அழகாக பாடியிருக்காரு. அந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்து நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
அலையே அலையே காட்டுல மலையே அலலே அலடியூடு செதற பதற விடுவன உதற அலலே அலடியூட் ஊரும் பிளட்டு டென் தௌசண்ட் ஆரவ கொண்டு அச்சாடு நீ எத்தனையோ வருத்தங்களை பார்த்தா அத்தனையும் ஒருத்தனு தான் ஆக்க டியூட் உன்ன மிஞ்சினவ யாரும் இல்ல.